ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம TET exam and S G T எக்ஸாமுக்கான preparation பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான்காம் வகுப்பு அறிவியல் பருவம் இரண்டு ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். முக்கியமான ஒன்வர்டு எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். நம்மளோட சேனலில் இருந்து டெட் எக்ஸாமுக்கான தமிழ் வந்து ஃபுல்லாக பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை வந்து ஃபுல்லாகவே முக்கியமான ஒன்வர்டு எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்புறம் வந்துட்டு science சோசியல் ஃபுல்லாகவே சைடு பை சைடாக பார்த்துட்ருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் சேவ் பண்ணியிருக்கிறோம், அதை பார்த்து படிச்சுக்கோங்க. இப்போ நான்காம் வகுப்பு அறிவியல் பருவம் இரண்டு முக்கியமான ஒன்வர்டு எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தேன் மட்டுமே கெட்டுப்போகாத ஒரே உணவுப் பொருளாக இருக்குது. இரண்டாவது கொஸ்டின், சமைக்கும் முறைகள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா மூன்று முறைகளாக பிரிச்சிருக்கிறாங்க. ஈரமான வெப்பமுறை, உலர் வெப்பமுறை, மற்ற முறைகள். அதாவது ஈரமான வெப்பமுறை அப்படின்னு பார்த்தோம்னா வேக வைத்தல், நீராவியால் வேக வைத்தல், அழுத்த சமையல் அப்படிங்கிறது வந்துட்டு இதில் இடம்பெறுது. அடுத்து உலர் வெப்பமுறை அப்படின்னு பார்த்தோம்னா வறுத்தல், அடுதல், அதாவது வெதுப்புதல்னு சொல்லுவாங்க, பொரித்தல், இது எல்லாமே வந்து உலர் வெப்பமுறையில் வந்து இடம்பெறுது. அடுத்து மற்ற முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நுண்ணலை, அதாவது மைக்ரோவேவ் சமையல் இருக்கு இல்லையா அது, அடுத்து சூரிய சமையல், இது எல்லாமே மற்ற முறைகளை இடம்பெறுது. சமைக்கும் முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. ஈரமான வெப்பமுறை, உலர் வெப்பமுறை, மற்ற முறைகள் அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவுகளாக வருது. அடுத்து சூரிய சமையற்கலன்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் இருக்கு இல்லையா அது, இது சூரிய ஒளியை பயன்படுத்தி உணவு சமைக்க உதவும் சாதனமாக இருக்குது. இஃது எரிபொருளை சேமிப்பதோடு காற்று மாசுபடுதலையும் இது வந்து குறிக்க குறைக்குது. அதாவது சூரிய சமையற்கலன் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒளியை பயன்படுத்தி சமைக்கும் ஒரு சாதனமாக காணப்படுது. எரிபொருள்களை சேமிப்பதோடு காற்று மாசுபடுதலையும் வந்து குறைக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நான்காவது கொஸ்டின், உலகில் உற்பத்தியாகும் மொத்த உணவில் மூன்றில் ஒரு பங்கு வீணடிக்கப்படுகிறதுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. இது ஆண்டுக்கு மொத்தம் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடி டன் ஆகும்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அதாவது ஒரு டன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரம் கிலோகிராம் சேர்ந்ததான் ஒரு டன் சொல்லி சொல்லுவோம். அப்போ எவ்வளோன்னு பார்த்தோம்னா இது வந்து ஆண்டுக்கு மொத்தம் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடி டன்னாக வந்து வீணடிக்கப்படுதுன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், உலக பட்டினியால் வாடுவோர் தினம் பார்த்தோம்னா மே இருபத்தி எட்டு வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின், மனித உடலானது எழுபத்தி ஐந்து சதவீதம் நீரை கொண்டுள்ளது. இந்த இதில் பார்த்தோம்னா முக்கியமான ஒன்வேர்டு நிறைய இருக்குது, அதனால் நோட் பண்ணிக்கோங்க. இயற்கையில் நீர் மூன்று நிலைகளில் உள்ளது. அதாவது என்னென்னு பார்த்தோம்னா திண்மம், திரவம், வாயு அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவுகளை உள்ளடக்கியதாக நீர் காணப்படுது. நீர் வந்து மூன்று நிலைகளில் வந்து காணப்படுது. திண்மம் அப்படின்னு பார்த்தோம்னா பனிக்கட்டி, பனித்துளிகளாக வந்து இடம்பெறுது. திரவம் பார்த்தோம்னா குடிநீராக வந்து இடம்பெறுது. வாயுன்னு பார்த்தோம்னா நீராவி. அடுத்து ஆவியாதல், சுருங்குதல் மற்றும் வீழ்படிவாதல் போன்ற முறைகளினால் நீரில் ஏற்படும் தொடர்ச்சியான சுழற்சியை நீர் சுழற்சி என்று அழைய அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், மூச்சு விடுவதால் ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு குவளை நீரிற்கு மேல் வந்து இழக்கின்றோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க.
இதை நோட் பண்ணிக்கோங்க. மூச்சு விடுறதுனாலேயே நம்மளோட உடம்புல இருந்து டெய்லி வந்து ஒரு குவளை நீர் வந்து செலவிடுறோம்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின், மனித மூளை அதன் நிறையில் எழுபத்தி மூன்று சதவீதம் நீரை கொண்டுள்ளது. உலகின் நன்னீரில் எழுபதுக்கும் எழுபது சதவீதத்துக்கும் மேல் வந்து அண்டார்டிகா பகுதியில் வந்து காணப்படுது. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. மனித மூளை வந்து அதனோட நிறையில் வந்து எழுபத்தி மூன்று சதவீதம் நீர் வந்து காணப்படுது. உலகில் நன்னீரில் எழுபது சதவீதத்துக்கும் மேல் வந்து அண்டார் அண்டார்டிகா பகுதியில் வந்து காணப்படுதுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து பதினோராவது கொஸ்டின், நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா ஹெச் டூ ஓ ஆகும். பன்னிரெண்டாவது கொஸ்டின், இரண்டாயிரம் சதுர அடியுள்ள மேற்கூரையிலிருந்து விழுகின்ற ஒரு அங்குல, அதாவது ஒரு இன்ச்சு அளவுள்ள மழை நீரானது நாலாயிரத்தி எண்ணூறு லிட்டர் நீருக்கு சமமாக தான் கருதப்படுது. அடுத்து பதிமூன்றாவது கொஸ்டின், மழைநீர் சேகரிப்பு முறையானது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. மழைநீர் சேகரிப்பு முறை அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டதாக காணப்படுது. அடுத்து பதினான்காவது கொஸ்டின், மழைநீர் சேகரிப்பை கட்டாயமாக்கிய முதல் இந்திய மாநிலம் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா Tamil Nadu. Very very important, note பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு மழைநீர் சேகரிப்பை வந்து கட்டாயமாக்கிய முதல் இந்திய மாநிலம் தமிழ்நாடு. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின், நீரானது ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு கீழ் உறைந்தால் பனிக்கட்டியாக மாறுகிறது. பதினாறாவது கொஸ்டின், இலைகளில் இருக்கும் பச்சையம், அதாவது குளோரோஃபில் சொல்லுவோம் இல்லையா, அதை தான் நிறமியின் உதவியுடன் தாவரங்கள் தம் உணவை தாமே உற்பத்தி செய்கின்றது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், இலை துளைகள் தாவரங்களின் சுவாசித்தலுக்கும் வாயு பரிமாற்றத்துக்கும் உதவுகிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்கள் வெளியிடுவது ஆக்சிஜன். பத்தொன்பதாவது கொஸ்டின், கள்ளிச்செடி போன்ற தாவரங்களில் இலைகள் இல்லை, அவை தமது உணவினை பச்சை தண்டுகள் மூலமாக தயாரித்துக் கொள்கின்றது. அதாவது இலைகள் தாவரங்கள் தமக்கு தேவையான உணவை வந்துட்டு அதோட இலைகள் மூலம் வந்து தயாரிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா. ஆனால் கள்ளிச்செடியில் பார்க்கும்போது அதுக்கு வந்து இலைகள் கிடையாது, அது எல்லாமே தண்டுகள் மாதிரி காணப்படும் இல்லையா. அப்போ அது என்ன செய்யுது அப்படின்னா தமது உணவினை வந்து பச்சை தண்டுகள் மூலமாக பச்சை தண்டுகள் மூலமாக வந்து தயாரித்துக் கொள்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து இருபதாவது கொஸ்டின், மலர்களை கொண்டுள்ள தாவரங்கள் பூக்கும் தாவரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை பார்த்தோம்னா பாலினல் செல்களால் விதைகளை உருவாக்கி இனப்பெருக்கம் செய்கின்றது. எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா மா, வேம்பு, வேர்க்கடலை, நெல் இது எல்லாமே குறிப்பிடுறாங்க. அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின், மலர்கள் இன்றி இனப்பெருக்கம் செய்யும் திறன் பெற்ற தாவரங்கள் வந்து பூவா தாவரங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இவ்வகை தாவரங்கள் வந்து விதைகளை உற்பத்தி செய்வது கிடையாது. இவை வந்து ஸ்போர்கள் மூலம் வந்து இனப்பெருக்கம் வந்து செய்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா பாசிகள், பூஞ்சைகள், பெரணி இதில் எல்லாமே வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், பச்சையம் உள்ள தாவரம், பச்சையமற்ற தாவரம்னு சொல்லி இரண்டு பிரிவுகள் வரும். இப்போ வந்து பச்சையம் உள்ள தாவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக தற்சார்பு உயிரினங்கள் என்று அழைக்கப்படுகிறது.
இதை வந்து எப்படி அழைப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்டோட்ரோப்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. அடுத்து பச்சையமற்ற தாவரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக வந்து பிற சார்பு உயிரினங்கள் என்று அழைக்கப்படுகிறது. பச்சை மூல தாவரங்களை வந்துட்டு பொதுவாக தற்சார்பு உயிரினங்கள்னு சொல்லி அழைக்கின்றோம். பச்சையமற்ற தாவரங்களை வந்து பொதுவாக பிற சார்பு உயிரினங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கின்றோம். இதை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹைட்ரோட்ரோப்கள் என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து இருபத்தி நான்காவது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய மலர் அப்படின்னு பார்த்தோம்னா ரஃப்லேசியா ஆகும். இந்தோனேசியாவின் மலைக்காடுகளில் இந்த அரிய வகை மலர் அப்படிங்கிறது காணப்படுதுன்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், புள்ளி வட்டமானது மலர் மொட்டாக இருக்கும்போது அதனை பாதுகாக்கும் வெளிப்புற அடுக்கு என்று அழைக்கப்படுகிறது. புள்ளி வட்டமானது மலர் வந்து ஒரு மொட்டாக இருக்கும்போது அதனை பாதுகாக்கும் வெளிப்புற அடுக்காக காணப்படுது. அடுத்து மகரந்தத்தாள் பார்த்தோம்னா மகரந்தத்தாள் வட்டத்தில் இனப்பெருக்கத்திற்கு உதவும் மகரந்த துகள்கள் உள்ளன. இது மலரின் ஆண் பாகமாகும். ஒரு மலர்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண் பாகம் காணப்படும், பெண் பாகமும் காணப்படும். மகரந்தத்தாள் வட்டத்தில் இனப்பெருக்கத்திற்கு உதவும் மகரந்த துகள்கள் உள்ளன. இது மலரோட ஆண் பாகமாக வந்து அழைக்கப்படுது. அதே இது சூலகம் என்பது மலரின் நடுப்பகுதியில் காணப்படுகிறது. சூலகம் பார்த்தோம்னா மகரந்த துகள்களுடன் இணைந்து கனியாக மாறுகிறது. இது வந்து மலரோட பெண் பாகமாக காணப்படுகிறது. அதாவது மகரந்தத்தாள் வட்டம் பார்த்தோம்னா ஆண் பாகமாக காணப்படுது, சூலகம் அப்படிங்கிறது வந்து பெண் பாகமாக காணப்படுகிறது. ஷார்ட்டான வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின், அவ்வப்போது ஏற்படும் காலநிலை மாற்றங்கள் பருவ காலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக நான்கு பருவ காலங்கள் வந்து உள்ளது. அப்படி என்னன்னு பார்த்தோம்னா வசந்த காலம், கோடை காலம், இலையுதிர் காலம், குளிர்காலம் என்பவையாக காணப்படுதுன்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கனகாம்பரம் பூ அனைத்து பருவங்களிலும் மலரும் மலராகும். அதாவது ஒரு சில பூ வந்து சீசனுக்கு மட்டும் கிடைக்கிற பூவாக இருக்கும். இப்போ மல்லிகை மல்லிகைப்பூ அப்படின்னு பார்த்தோம்னா மல்லிகைப்பூ சீசனுக்கு மட்டும் கிடைக்கும். பிச்சிப்பூ அப்படின்னு பார்த்தோம்னா பிச்சிப்பூ சீசனுக்கு கிடைக்கும். மற்ற டைமில் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு பூ வந்து பூக்க பூக்கும் தன்மை வந்து குறைவாக காணப்படும். அதே இது கனகாமரம் பூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அனைத்து பருவங்களிலும், வெயில் காலமாகட்டும் குளிர்காலமாகட்டும் அனைத்து பருவங்களிலும் வந்துட்டு கனம கனகாமரம் அப்படிங்கிற பூ வந்துட்டு பூக்கும் தன்மையுடையதாக காணப்படுது. அடுத்து முப்பதாவது கொஸ்டின், குறிஞ்சி பூ வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே மலரும் மலராக காணப்படுது. அடுத்து முப்பத்தி ஓராவது கொஸ்டின், பூமியில் அதிக நாள் வாழும் உயிரினங்கள் என்னன்னு பார்த்தோம்னா மரங்களாக தான் காணப்படுது. பூமியில் அதிக நாள் உயிர் வாழும் உயிரினம் பார்த்தோம்னா மரங்கள். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், மூங்கில் மரங்கள் ஒரு நாளில் தொண்ணூறு சென்டிமீட்டர் அளவு வளரக்கூடியதாக காணப்படுது. மூங்கில் மலரம் மூங்கில் மரம் பார்த்தோம்னா ஒரு நாளில் தொண்ணூறு சென்டிமீட்டர் வந்து உயரத்திற்கு வளரக்கூடியதாக காணப்படுது. அடுத்து முப்பத்தி மூன்றாவது கொஸ்டின், குளிர்காலத்தில் மட்டுமே மலரும் மலர் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் பூ. அடுத்து முப்பத்தி நான்காவது கொஸ்டின், வெங்காயம் தாவரத்தின் தண்டு பகுதியாக வந்து காணப்படுது. வெங்காயம் தாவரத்தின் தண்டு பகுதியாகும். இப்போ வந்து நான்காம் வகுப்பு science வந்து ஃபுல்லாக பார்த்துட்டோம். பருவம் இரண்டு பார்த்துருக்கோம். அடுத்து வந்து பருவம் மூன்று பார்க்கலாம். இது வந்து முக்கியமான one word எல்லாமே கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.